சாமி வர்றத பிறக்கும் போதே காட்டி கொடுக்குற பத்து அறிகுறிகள்ங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மேலே சாமி வரப்போகுது அப்படின்னா நீங்கள் பிறக்கும் போதே உங்களுக்கு அந்த தெய்வம் காட்டி கொடுக்கும். எது மாதிரியான அறிகுறிகள் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, தெய்வம் நிலையானது தான். அந்த குலமக்கள் அந்த ஒவ்வொரு தலைமுறைக்கு ஏற்ப மாறி வருவாங்க. ஆனால் தெய்வம் முடிவெடுத்துரும், எந்தெந்த தலைமுறையில் யார் யாரை என்னுடைய வாகனமாக நான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு தெய்வம் முடிவெடுத்துரும். அதற்கு ஏற்ப அந்த வாரிசுகளை கொடுத்து அதற்கேற்ப ஒரு சில அடையாளங்களை காட்டி கொடுக்கும். அந்த அடையாளங்கள் தான் நான் இப்போ அன்பர்களுக்கு நான் அறிஞ்சது, என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல என்ன அப்படின்னா, எந்த சாமியாடிய அவங்க பெற போகிறாங்களோ அந்த தாய் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு முதல்ல காட்டி கொடுக்கறது கனவு. எப்படி கனவு அப்படின்னா, ஓ வயிற்றுல வளர்றது நான், உன் வயத்துல வளர போகிற பிள்ளைய சுமக்க போகிறது என்னைய, அதனால நீயே எதுக்கும் அச்சப்படாம கலங்காம தைரியமா ஊக்கமா நீ உன்னுடைய பிள்ளைய உன்னுடைய வாழ்நாள நீ வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வம் ஊக்கத்தை கொடுக்கும். யாருக்கு? அந்த சாமியாடிய பிறப்போகிற அந்த தாய்க்கு நல்ல கனவு போயிடும். எப்படி கனவு அப்படின்னா, இதை நான் சொல்றேன்னா இது ஒரு உண்மை நிகழ்வு இருக்கிறனால தான் இதை நான் சொல்றேன். அந்த தாய்க்கு நிற மாசம் அந்த குழந்தை பிறக்க போகுது. அந்த குழந்தை பிறக்கும் போது அந்த வயிற்று வலி வர்றதுக்கு காரணம் அந்த சாமி. எப்படின்னா, அந்த இரவு நேரத்துல தூங்கும்போது அந்த தெய்வத்தோட உருவத்தை அந்த கணத்துல காட்டின உடனே அந்த அம்மாவுக்கு வயிற்று வலி வந்து அடுத்த இரண்டு மணி நேரத்துல அந்த குழந்தை பிறக்குது. இது ஒண்ணு. ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த குழந்தை பிறந்த குழந்தைக்கு வைக்கிற பேர் எப்படி சொல்றது அப்படின்னா, இப்ப அந்த ஒரு சாமியை சுமக்க போறாரு அந்த சாமியாடி, அந்த சாமியாடி குழந்தையா பிறந்துட்டாரு அப்படின்னா அந்த குழந்தைக்கு பேர் வைக்கும் போதே அந்த ஒரு தெய்வமான ஒரு பேர் அந்த சாமி பேரை வச்சு இன்னொரு பேரை வச்சிருவாங்க. அது அங்க எடுக்கிற முடிவு அவங்க எடுக்கிற முடிவு அல்ல, அந்த தெய்வம் எடுக்கிற முடிவு. இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்காங்கன்னு நீங்க கேட்கலாம். ஆனா இதெல்லாம் நம்ம அறியாம அந்த தெய்வம் விளையாடுற விளையாட்டு. இதெல்லாம் நம்பித்தான் ஆகணும், நம்மளை அறியாம நடந்துரும். அந்த ஒரு காலகட்டம் வரும்போது தான் இவருக்கு இந்த பேர் ஏன் வச்சோம் அப்படின்னு புரிய வரும். இது ரெண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, குழந்தை பிறந்துட்டான், என்னுடைய வாகனம் என் பிள்ளை அந்த இடத்துல பிறந்துட்டான் அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லை ஓரளவு வளர்ச்சி பெற ஆரம்பிச்சிடும். எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டில் போய் நாம தங்க போறோம், அந்த சாமி அந்த இடத்துக்கு வரப்போகுது, அந்த சாமியை சுமக்கிற வாகனம் ஓங்கி நின்று ஊரறிய நாடறிய உலகறிய ஆடப்போகுது அப்படின்னா அந்த இருப்பிடத்துல ஒரு சில மாற்றங்கள், ஒரு சில வளர்ச்சிகள், ஒரு சில அந்த தெய்வ சக்திகள் அந்த இடத்துல ஓங்கி பேச ஆரம்பிக்கும். நாம் அதை வச்சு நம்ம கண்டுக்க முடியும். என்னம்மா சாமியை ரொம்ப காலமா கும்பிடாம இருந்தா உன் பிள்ளை பிறந்த வருஷம் தானப்பா நம்ம சாமியை கும்பிட்டோம்பாங்க. அசரீத வாக்கு மாதிரி விழுகும். அதெல்லாம் சத்தியமான வாக்கு. அதெல்லாம் அன்பர்கள் புரிஞ்சுக்கிறணும். இது மூணாவது. நாலாவது என்ன தெரியுங்களா? எந்த சாமி பிறக்குதோ அந்த சாமியோட ஆயுதம் அந்த கும்பல இருக்க பங்காளிகள் அல்லது அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு அந்த ஆயுதம் கண்ணில் தெரிஞ்சிடும். எப்படி என்னுடைய வாகனம் வந்துட்டான், என்னுடைய ஆயுதம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி காட்டி கொடுத்துரும். எப்படி ஒரு ஒரு வல்லைய கம்பா, இல்லை அருவாவா, ஆனப்பந்தமா, சங்கிலியா, இல்லை பாதகுருடா, இல்லை வந்து மணியா, இல்லை சாட்டையா, சலங்கையா, அல்லது தண்டையா, அல்லது கிழுக்கா, சூளமா, பெட்டியா, ஆபரணமா, எதுவாக இருந்தாலும் அந்த ஆயுதத்தை அழகா அந்த சாமி காட்டி கொடுத்துரும். யாருக்கு? அந்த பிள்ளை பிறந்த உடனே அந்த கும்புல இருக்கிற அந்த மக்கள், அந்த தெய்வம் சார்ந்த பங்காளிகளுக்கு அந்த சாமியோட ஆயுதத்தை கனவுல தெள்ள தெளிவாக காட்டி கொடுத்துரும். அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறணும். நம்ம சாமிக்கு வளர்ச்சி காலம் வந்துருச்சப்பா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன தெரியுமா? அந்த சாமியாடி பிறந்து வர்றாருல, அவருடைய திறமை எப்படி திறமை? பந்த வாசத்துல, அதே சமயம் படிக்கிறதுல, அதே சமயம் எல்லாத்துக்கும் மரியாதை செலுத்துறதுல அந்த குழந்தை ஒரு தெய்வ குழந்தையா அதனுடைய பிற பிறப்புல இருந்தே அந்த குணம் ஆகச்சிறந்த குணமா வளர்ந்து வரும். அது ஒரு அறிகுறி தான். இது அஞ்சாவது அறிகுறி. ஆறாவது அறிகுறி என்ன தெரியுமா? நேர்மையா சத்தியமான வழியில் நடக்கிறது. ஒரு சில தெய்வங்கள், ஒரு சில குழந்தைகள் ஆரம்பத்துல கரடு முரடா இருந்தாலும் அந்த காலகட்டம் வரும்போது எல்லாத்தையும் சரி பண்ணி சரியான பாதையில வந்துருவாங்க. அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அந்த ஒரு காலகட்டம் பத்து பன்னெண்டு இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த இருபத்தாறு வயசுல அதுக்கு இதுக்கும் மாற்றமா தெரியுது, சரியான சத்தியமான வழியில நிக்கிற குணம் தானா வந்துடும். அது போன்ற குணங்கள், அந்த நேர்மையான குணங்கள், எதுக்கும் அச்சப்படாத குணங்கள், அந்த குணங்கள் ஆட்டோமேட்டிக்கா அந்த அந்த குழந்தைக்கு வந்துடும். இது ஆறாவது அறிகுறி. ஏழாவது அறிகுறி என்ன தெரியுமா? எந்த குழந்தைய அந்த சாமி பிறக்க வச்சுச்சோ அந்த அதனுடைய வாகனத்தை அந்த எல்லைக்கு அழைக்கிறது. இப்போ நான் இருக்கேன், நான் என் சாமியை நான் ஆட போறேன் அப்படின்னா, நான் பிறந்து இருபது வயசு, இருபது இருபத்தஞ்சு முப்பது முப்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நீ வரணும், இந்த எல்லைக்கு வரணுங்கிறப்ப எனக்கு அந்த தெய்வம் சார்ந்த ஒரு சில உத்திகளை, அந்த தெய்வம் சார்ந்த ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா, என்னைய ம எப்படி சொல்றது, நான் அந்த குலதெய்வ எல்லைக்கு நான் போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எனக்கு கொண்டு வந்து என்னை போய் அந்த எல்லையில நிப்பாட்டிடும். இது ஒரு அறிகுறி தான். இது ஏழாவது அறிகுறி. எட்டாவது அறிகுறி என்ன தெரியுங்களா?
குலசாமி எல்லைக்கு போனாலும் தெய்வமா சாமியா எப்படி சொல்றது அப்படின்னா, அநீதிகளுக்கும் அதர்மங்களுக்கும் துணை கொடுக்காம தப்பு அப்படின்னா இது தவறு அப்படிங்கிற தட்டி கேட்கிற ஒரு பெருங்குணம். எதுக்கும் அச்சப்படாம, தீ வினைகளுக்கு அச்சப்படாம எதையும் நாம சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு வலிமையான ஒரு எண்ணம். அது மட்டும் இல்லாம எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்மளால சரி பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கொடுக்குற ஊக்கம், இது எல்லாமே அந்த சாமியாடிக்குள்ள வந்துடும். சாமி வராது, சாமி வரலாட்டினாலும் சாமி வந்த சாமியாடி போல அவர் அந்த இடத்துல அவருடைய தோற்றம், அவருடைய செயல்பாடு எல்லாம் கண்ணில் தெரியும். அது மாதிரி அவர் இருப்பார். என்னப்பா மற்றவங்களுக்கு இவருக்கு ஒரு வித்தியாசம் தெரியுதே அப்படிங்கிற மாதிரி இருக்கிற அந்த குல மக்க பேசுவாங்க. அதுலேயே நாம் அதை அறிஞ்சிக்க முடியும். இது ஏழாவது அறிகுறி. ஆஹ் எட்டாவது அறிகுறி. ஒன்பதாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? தன்னை பத்தி சிந்திக்காம, நான் போறேன் என் குலசாமி கோயிலுக்கு போறேன், எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அந்த ஆயிரம் பிரச்சனைகள்ல எனக்கு பெரும் பெரும் ஆபத்து வருது, என் உயிரே அந்த இடத்துல பறி போகிற மாதிரி வருது, என்னுடைய சொந்தங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருது, எனக்கு நிறைய பொருளாதார இழப்பு வருதுன்னு எதை பத்தியும் தன்னை பத்தி சிந்திக்காம தன்னுடைய குல தெய்வங்களையும் குல மக்களையும் அந்த குலதெய்வ இருப்பிடத்தையும் பத்தியே யோசிக்க சிந்திக்கிற அந்த ஒரு குணம், தெய்வ குணம் அந்த சாமியை அடிக்கு தானா வந்துடும், தானா வந்துடும். பெத்த தாயாக இருந்தாலும், கட்டிய மனைவியாக இருந்தாலும், பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் எல்லாரையும் சமமா பார்க்கணும் அப்படிங்கிற அந்த தெய்வ நிலை தராசு பிடிச்ச மாதிரி அந்த சாமி அடிக்க வந்துடும். இது ஒன்பதாவது அறிகுறி. பத்தாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? அந்த சாமி, எந்த சாமி என்னைய பிறக்க வச்சு அந்த சாமியாடிய வளர்க்க வச்சு அந்த சாமியாடிக்கு அத்தனை யுக்திகளையும் அத்தனை திறமைகளையும் அத்தனை குணங்களையும் கொடுத்து அந்த அந்த எல்லைக்கு வர வச்சோ அந்த சாமியாடி மேல பரிபூரணமா நின்று ஊர்மைக்க நாடுமைக்க அந்த சாமி ஆடி வர்றது. இதுதான் பத்தாவது அறிகுறி. இந்த பத்து அறிகுறிகள் வந்து ஏதோ நான் போன போக்கில் சொல்லலைங்க, உண்மையா நம்மளுடைய அறிவோம் அன்பர்களுக்கும் உண்மையான சாமியாடிகளுக்கும் நடக்கிற அறிகுறிகள். கண்ணறக்க நம்ம சாமி கைப்பிடிச்சு கூப்பிட்டு வரோம் பிறந்த பிள்ளையிலிருந்து, அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் அதுக்குத்தான் இது போன்ற அறிகுறிகளை அங்கங்க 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 அப்பப்ப காட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நாம பாட்டுக்கு நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் படித்தோம் அப்படின்னு போய்கிட்டே இருப்போம். ஆனா நம்ம சாமி நம்மளை கைப்பிடிச்சு கூப்பிட்டு போக போயிட்டு இருக்குங்கிறது நமக்கு பின்னாடி தான் தெரியும். அதனால இன்னைக்கு நான் அறிஞ்ச அறிகுறி, ஒரு சாமியாடியா வர்றாரு அப்படின்னா அந்த சாமியாடிக்கு இந்த பத்து அறிகுறிகள்ல பெரும்பாலான அறிகுறிகள் கண்டிப்பா இருக்கும். இது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை உண்மையும் நேர்மையும் சத்தியமான வழியில நிற்கிற சாமியாடிகளுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.